Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் நேற்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து நடந்த ரொம்ப கொடூரமான விஷயங்கள் இருக்கு இல்லையா, அங்கே நடந்த பாலியல் குற்றங்களுக்கு எதிர்க்க சீமான் அவர்கள் இப்போ களமிறங்க போகிறாரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. எந்த அரசியல்வாதியுமே இதை செய்யலை. அண்ணாமலை போல் சாட்டை அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர் ஏதாவது பைத்தியக்காரத்தனமாக பண்ணிட்டு போகிறாரு, இதனால என்ன பிரயோஜனம் இருக்குது அப்படின்றது தெரியல. அதுவே பாஜகவால் ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுச்சுன்னா அந்த போராட்டம் எப்படியானது ஒன்றா இருக்கும் அப்படின்றது இருக்கு இல்லையா, இதுதான் வித்தியாசம் அப்படின்றது இருக்குது. சீமான் அவர்கள் இப்போ ஒரு போராட்டத்தை கையில் எடுக்க போகிறாரு, அந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. ஏன்னா சீமான் அவர்கள் போராட்டம்னாலே அது வெற்றி தான். ஏன்னா அதை தாண்டி சீமான் அவர்கள் போராடி தோத்ததா சரித்திரமே இல்லை அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து சி அவங்களுக்கு அந்த திமுக பிரமுகருக்கு வந்து தண்டனை கொடுத்தே ஆகணும். ஒரு பிரியாணி கடைக்காரன் உள்ளே வந்து காலேஜ் பெண்களை வந்து மிரட்டுறதெல்லாம் எப்படி இருக்குன்றது தெரியல. அவனுக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்துச்சு அப்படின்றது தெரியல. உதயநிதி கூட இருக்கிறதுனாலயா இல்லைனா வந்து மா சுப்பிரமணியம் கூட இருக்கிறதுனாலயா அப்படின்றது தெரியல. இது என்னவா வேணா இருக்கட்டும், ஆனால் வந்து தயவு செஞ்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. எனவே வந்து இப்போது இந்த சுச்சுவேஷனில் சீமான் அவர்கள் வள்ளுவர் கோட்டத்தில் வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது வருடம் முடியும் போது ஆங்கில புத்தாண்டு முன்னாடி நாள் வந்து சீமான் அவர்கள் போராட போகிறாரு. எல்லாருமே புத்தாண்டை வந்து பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஆனால் சீமான் அவர்கள் புத்தாண்டையும் வந்து எப்படி கொண்டாடுறாரு அப்படின்றது இருக்கு இல்லையா, அதையும் வந்து போராட்டத்தால் கொண்டாடுறாரு சீமான் அவர்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளோ முக்கியமான விஷயங்களை வந்து நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்து கொண்டு போகிறாங்க, எல்லா போராட்டத்துக்கும் முன்னெடுக்கிறாங்க. இதெல்லாம் எந்த கட்சியும் செய்யாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. நாம் தமிழர் கட்சி சரியான பாதையில், ரொம்ப சரியான பாதையில் போகிறாங்க அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இன்றைக்கி சீமான் அவர்கள் விஜயகாந்த் அவர்களோட நினைவு தினத்தில் இன்றைக்கி போய் அந்த அவரோட நினைவிடத்தில் வந்து மரியாதை செலுத்த இருக்கார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.